Welcome to Ammu Kitchen Vlog. நம்ம குக்கிங் சேனல்ல ஒரு தேங்காய் இல்லாம ஒரு தக்காளி வச்சு ஒரு சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
கடாயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சதுமே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நாலு பல்லு பூண்டு போட்டிருக்கேங்க. அஞ்சு வரமிளகா போட்டுக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேங்க. இந்த சட்னிக்கு தக்காளி நல்லா பழுத்திருக்கணும், காயாக போட்டுறாதீங்க. இப்போ இது நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா இதை வணக்கி விட்டுறலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலையை போட்டுட்டு இதை நல்லா பெரட்டி விட்டு இது நல்லா ஆறின பிறகும் ஒரு இது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை வேறு பவுலுக்கு மாற்றி எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணியாட்ட வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு கருகாப்பில் போட்டு இப்போ தாளித்து ஊற்றியாச்சுங்க. சூப்பரான டிஃபன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.